அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, பொதுவாக துலாம் ராசி காலபுருஷனுடைய ஏழாவது ராசி தாங்க இந்த துலாம் ராசி. எப்போதுமே சரி துலா ராசிக்காரங்க பாருங்க, ரொம்ப ஒரு நாகரிகமான குணம் கொண்ட ஒரே ராசி நம்ம துலா ராசியை மட்டும் தான் சொல்ல முடியும். இதுலையுமே ரொம்ப டீசெண்டா, ரொம்ப நாகரிகமான குணம், நிறைய கற்பனையான குணம், நிறைய உழைக்கக்கூடிய திறமையான குணம் இந்த துலா ராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கும். எல்லா கலைகளையுமே விரும்பக்கூடிய ஒரே ராசினா அந்த துலா ராசிக்காரா தான். அப்படியோட துளாராசி நண்பர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி செப்டம்பர் மாசம் 17ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறாருங்க. கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது ஆயில்ய நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல இருந்து மக நட்சத்திரம் 1ஆம் பாதத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதுவும் சிம்ம ராசிக்கு வருவது சுக்கிரன் செம்மையான யோகம். இது அக்டோபர் மாசம் 9ஆம் தேதிக்குள்ள இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி பயங்கரமா இருக்கு பாத்துங்க. துளாராசியை பொறுத்தவரை இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி சூப்பரான ஒரு யோகத்தை கொடுக்கும். கடைசி முடி வீடியோ பாருங்க, இது ஒரு மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவல். ஏன்னா அம்மன் அருள் டிவில நம்முடைய அம்மன் அருள் நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்தீங்க. அனைவருமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ ஏன் அம்மன் அருள் டிவில நம்ம கோயிலில் கொடுக்குறோம்னா நம்முடைய வாக்கு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய நோக்கமே, சேனலுடைய நோக்கமே. இப்ப பாருங்க, அந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி அக்டோபர் மாசம் 9க்குள்ள உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குறாரு. கண்டிப்பா இது கடைசி முடி வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். பொதுவா துளாராசி ரொம்ப நாகரிகமான ராசி, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ராசி, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு இருக்கக்கூடிய ராசினா துளாராசிக்காரா தான். இப்ப எல்லாமே டோட்டலா சேஞ்ச் ஆகுது. துளாராசியை பொறுத்தவரை அனைவருக்குமே ஒரு மாற்றங்கள் வாழ்க்கையில இருக்குது. யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. நம்ம ஒவ்வொருத்தருக்குமே இறைவன் ஒவ்வொரு கர்மா கொடுத்திருப்பாரு. அது எப்ப வேலை செய்யணும்னா ஜாதகத்துல தசாபுத்தின்னு ஒண்ணு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அப்பதான் வேலை செய்யும். அதனாலதான் டக்குன்னு ஜாதக நோட்டு எடுத்துட்டு வேகமா போய் பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகத்தை கொடுக்க மாட்டாராம். ஒருத்தர் பிறந்த நேரம் தான் முடிவு பண்ண அவருடைய விதியை. அதனால நம்ம எல்லா வீடியோ என்ன சொல்றோம், அம்மன் டிவியில ஒரு பொது பலனா பாருங்க, ஒரு ஜாதகத்தை தசாபுத்தியை பார்த்துட்டு பலன் எடுங்க, கரெக்டா ஒரு துல்லியமான பலன் வரும். நம்ம எல்லா வீடியோ கொடுக்குறோம். ஏன்னா துளாராசியார் சொல்றாங்க, நீ சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறாங்க. தசாபுத்தியை பார்த்து பலன் எடுங்க, கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். இப்ப பாருங்க, துளாராசியை பொறுத்தவரை உங்க ராசிக்கு அதிபதியான அந்த சுக்கிர பகவான் தான். எப்படி உங்களுடைய ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். அடுத்து பாருங்க, 8ஆம் இடம். ஒரு மனிதனுக்கு திடீர் யோகம் வரணும் 8ஆம் பாவத்தை பார்க்கணும் தெரியுங்களா? எப்படி 8ஆம் இடங்கிறது ஒரு மனிதனுக்கு திடீர் யோகம். அடுத்து வெளிநாடை காட்டணும்னா 8ஆம் பாவத்தை பார்க்கணும். வெளியூர் போனா 8ஆம் பாவத்தை பார்க்கணும். நம்முடைய ஆயுள் ஸ்தானம்னா 8ஆம் பாவத்தை பார்க்கணும். ஆராய்ச்சியாளர்கள் எல்லாமே 8ஆம் பாவத்தை பார்க்கணும். சயின்டிஸ்ட் எல்லாமே இந்த 8ஆம் பாவம் தான். கஷ்டமான வேலைன்னா இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் ரொம்ப ஹார்ட் ஒர்க் எடுத்து பாக்குற மாதிரி 8ஆம் பாவம் தான். அப்ப 8ஆம் பாவத்துல ஒரு கிரகம் நல்லா இருந்துட்டா அவர் பெரிய லெவலுக்கு போயிருவாங்க, திடீர்னு முன்னேறுவாங்க. கெட்டதை மட்டும் எடுக்கக்கூடாது 8ஆம் இடங்கிறது. நிறைய நல்ல இடம் இருக்கு. அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் தான் உங்களுக்கு அதிபதியா இருந்தாலும் சுக்கிர பகவான் தான். உங்க ராசி அதிபதி போயிட்டு 11ஆம் இடத்துல லாபத்துல இருந்தா நல்லதா கெட்டதா? இப்ப நம்ம ஒரு விஷயம் நினைக்கிறோம், அது போய் லாபத்துல போய் இருந்துச்சுன்னா நல்லது தானே, நஷ்டத்தை தானே ஒரு கிரகம் போகக்கூடாது.
எப்படி நஷ்டத்துல இதுக்கு முன்னாடி போனுச்சுங்க, இப்ப லாபத்துல போய் நிக்குது. அப்ப லாபம் தானே வரணும். அப்ப துளாராசிக்கு இந்த அக்டோபர் மாசம் 9ஆம் தேதிக்குள்ள இந்த சுக்கிரபகவான கிரக பயிற்சி லாபத்தை கொடுக்குமா கொடுக்காதா? 100க்கு 100% லாபத்தை மட்டும்தான் கொடுக்கும். வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா உங்க ஜாதகத்துல தசாபுத்தி மட்டும் பாருங்க, இப்ப எல்லாமே மாறும் டோட்டலா. ஏன்னா இவங்களுக்கு தொழிலையும் சரி, லாபத்திலும் சரி, பொருளாதாரத்திலும் சரி, நம்ம எல்லாத்துக்கும் சொல்ல யாருடைய சுய ஜாதகம் சரியில்லையோ கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருந்திருக்கும். கேட்டா சொல்லுவாங்க. துளராசியை மட்டும் நீங்க கேட்டு பாருங்க, ஆமாங்கிற வார்த்தை அங்க மாறாது. படிப்பு கல்வியே எதிர்பார்த்த அளவுக்கு சரியா இருந்திருக்காது. அடுத்து வேலை உத்தியோகம் இன்னும் நிரந்தரமா நிறைய பேருக்கு வேலையே கிடைக்கல. குரு பெயர்ச்சியாகி ராசியை பாக்குறாரா இருந்தாலும் அங்க சரியான யோகம் இல்லை, ஏமாற்றத்தை பாக்குறாங்க. 10 கம்பெனிக்கு ரிசீம் கொடுத்துருக்காங்க, ஆனா ஓகே ஆகி இன்னும் வேலையில ஜாயின் பண்ண முடியல. வெளிநாட்டுல உள்ளவங்க சொல்றேன். வெளியூர்லயும் சரி நிறைய பேருக்கு வேலை உத்தியோகம் சரியாக அனுகூலம் இல்லை. கடன் பிரச்சனை நிறைய இருக்குது, பகை பிரச்சனை நிறைய இருக்கு, நண்பர்கள் பிரச்சனை நிறைய இருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா இட பிரச்சனை நிறைய பேருக்கு சொத்து சார்ந்த பிரச்சனை கண்டிப்பா ஒரு தடைகள் இருக்கும். பக்கத்து வீட்லயே ஒரு பிரச்சனை இருக்கும். ஏன் மேக்சிமம் அந்த ஜூலை மாசம் ஆகஸ்ட் மாசம் அந்த 2 மாசத்துக்குள்ள பாருங்க, குடும்பத்துல மனைவி கிட்டையும் வருமானத்திலையும் நிறைய ஒரு பிரச்சனை இருந்துச்சா மட்டும் கேட்டு பாருங்க. ஆமா ஆமா, மனைவியா கணவனா ஒரு மன வருத்தத்தை பாத்தீங்களா இல்லையா? ஜாமீன் போட்டு மாட்டிக்கிட்டீங்களா இல்லையா? பொதுமக்கள் ஒரு கெட்ட பேர் வாங்குனீங்களா இல்லையா? இதெல்லாம் கேட்டு பாருங்க. ஆமா இருந்துச்சு 2 மாசம், அந்த ஜூலை ஆகஸ்ட் 2 மாசம் நான் ஒரு நிம்மதியாவே இல்லை அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேர் இருந்திருக்கும். படிப்பு கல்வியிலும் ஒரு மந்தமான தன்மையை கொடுத்திருப்பாங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது துளாராசி அன்பர்கள். அதிக ஜாதகம் நமக்கு நிறைய கொடுத்தாங்க. இப்ப ஏன் உங்களுக்கு நல்ல பலன் இங்க சொல்ல வரேன்னா, குரு சுயசாரம் வாங்கிட்டார் 1 9ஆம் இடத்துல. அடுத்து சனி பகவானும் சுயசாரம் வாங்கிட்டார் 2. அடுத்து சுக்கிர பகவான் பாருங்க, உங்களுக்கு 11ஆம் இடத்துல லாபத்துல உச்சமா சூப்பரா, அதுவும் உச்சம் பெற்ற புதன் போய் சூரியன் புதனும் புதாதித்ய யோகம் 12ஆம் இடத்துல இருக்குது. உங்களுக்கு 11ஆம் இடத்துல லாபத்துல அந்த சுக்கிர பகவான் இருக்கும்போது கேது சுக்கிரன் யாரு ஜாதகத்துல, தயவு செய்து இதை நல்லா பாத்துக்கணும். கேது சுக்கிரன் யாரு ஜாதகம் நல்லா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே யோகம். கேது சுக்கிரன் நட்பு கிரகம். அப்ப ஜாதகத்துல நல்லா இருந்தா இப்ப எல்லாமே டாப்பு. எடுத்த முதல் பலன் என்ன சொல்லலாம்? பெருங்கொண்ட பணம் யாருக்கு சம்பாதிக்கணும், அவங்க எல்லாத்துக்குமே பெருங்கொண்ட பணம் இன்கம் சார்ந்த விஷயம் இப்ப இந்த சுக்கிரபகவானுடைய கிரக பயிற்சியில அக்டோபர் மாசம் 9ஆம் தேதிக்குள்ள கிடைக்கும். இந்த டேட்டை நீங்க எழுதியே வச்சுக்கலாம். நல்ல ஒரு மாற்றம் வரும். இன்கம் வருமானம் வரும். இடம் சார்ந்த பிரச்சனை, பூமி சார்ந்த பிரச்சனை, கோர்ட்டு சார்ந்த பிரச்சனை, வழக்கு சார்ந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். அரசாங்கம் மூலமாக எந்த தடையும் இருக்காது. வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்களுக்கு நிறைய வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு சேஞ்ச் கண்டிப்பா கிடைக்கக்கூடிய அமைப்பு பக்காவா அமையும். எப்படி வேலை உத்தியோகத்துல நிறைய பேருக்கு ஒரு சேஞ்ச் வேணும்னு ஆசைப்படுறீங்களே, அவங்க எல்லாத்துக்குமே கண்டிப்பா ஒரு சேஞ்ச் கிடைக்கும். வெளிநாட்டுல வேலை பார்த்தா நிறைய ஒரு மாற்றங்கள், வெளியூர்ல வேலை பார்த்தா நல்ல ஒரு அனுகூலங்கள் எல்லாமே தேடி வரக்கூடிய அமைப்பு இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி சூப்பரா இருக்கு.
கண்டிப்பா அமையும். ஏன்னா வேலை உத்தியோகத்துல உள்ள தடைகள் நீங்க போகுது. வெளிநாட்டுல வெளியூருக்கு நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வரும். கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை இதெல்லாம் இருக்காது. நிறைய பேருக்கு சரியும் லோன் எந்த பேங்க்ல போய் கேட்டு பாருங்க, இப்போ லோன் சாங்ஷன் ஆகும். நிறைய பேர் பேங்க்ல லோன் சாங்ஷன் ஆகும். வீடு இடத்துல உள்ள பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும், பாத்துக்கோங்க. அரசாங்க வேலைக்கு எழுதுறவங்க தயவு செய்து எழுதுங்க, ரிசல்ட் இருக்குது. எப்படி அரசாங்க விஷயத்துல எழுதுறவங்க ரிசல்ட் எழுதி பாருங்க, சூப்பரா இருக்கும். இப்ப வண்டியோ வாகனமோ வீடோ பூமியோ ஒரு சுப செலவு சுபகாரியம் குடும்பத்துல நடக்கும். குழந்தை பாக்கியம் நடக்கும். காதல் திருமணம் சக்சஸ். இது ஃபர்ஸ்டே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கணும். காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், திருமணத்துல உள்ள தடைகள் நீங்க நல்லா அனுகூலமா வரக்கூடிய அமைப்பு பக்கா அமையும். கடன் பிரச்சனை இருக்காது, பகை பிரச்சனை இருக்காது. இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா கொடுப்பார். நிறைய பேருக்கு நல்ல ஒரு அனுகூலம் வரும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு லாட்ரி யோகம் அடிக்குமா அடிக்காதுன்னு கேக்குறீங்களா? கண்டிப்பா நிறைய பேருக்கு அந்த யோகம் இருக்குது. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு மூவ் பண்ணி பாருங்க. யோகம் இல்லைன்னா என்னன்னு கேளுங்க. கண்டிப்பா லாட்ரி யோகம் உண்டு, நிறைய பேருக்கு அடிக்க போகுது. அதே மாதிரி தந்தை தாயுடைய உடம்பு ஆரோக்கியம், உங்களுடைய உடம்பு ஆரோக்கியம் சூப்பரா இருக்கும், பாத்துங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சி நிறைய பேருக்கு வாழ்க்கையை மாத்த போதுங்க. கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும், ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும், மருத்துவத்துறை நல்லா இருக்கும், கெமிக்கல் துறை நல்லா இருக்கும், பேங்க்ல வேலை பார்க்குறது நல்லா இருக்கும், எலக்ட்ரானிக் ஃபீல்டு நல்லா இருக்கும், கமிஷன் ஏஜென்சி நல்லா இருக்கும், உணவு சார்ந்த துறை நல்லா இருக்கும், மருத்துவத்துறை நல்லா இருக்கும். இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. பெண்களுக்கு பயங்கரமான ஒரு வெற்றியை கொடுக்குறாரு. இப்ப நட்சத்திர பலம் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் பயங்கரமான ஒரு திடமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எப்படி நிறைய திடமான குணம் இருக்கும். எது வந்தாலும் பயப்பட மாட்டீங்க, எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை உங்கள்ட்ட எப்போதுமே இருக்கும் இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே. இனிமே பாருங்க, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், கலை சார்ந்த ஃபீல்டு, வெளிநாடு சார்ந்த ஃபீல்டு, வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றம் வரும், தொழில ஒரு மாற்றம் வரும், திருமணத்துல ஒரு பேச்சு சுப செலவு சுபகாரி மாதிரி வரும், ஒரு இடமாற்றம் ஒரு கண்டிப்பா உண்டு. நல்ல ஒரு வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியா வரும். இதுக்கு முன்னாடி நிறைய செலவுல பார்த்தீங்கன்னா செலவு இருக்காது, பாத்துக்கோங்க சித்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து சுவாதீனத்துல பிறந்தவங்க பிரம்மாண்டமான கற்பனையான குணம், நிறைய கலைகளை விரும்பக்கூடிய குணம், நிறைய ஆசைகள் லைஃப்ல இருக்கும். இப்படி வாழலாம் அப்படின்னு ஆசை இருக்கும். இப்ப ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் குடும்பத்துல கண்டிப்பா நடக்கும். இந்த சுக்கிர பகவான் பயிற்சி சுக்கிரன் ராகு நேரா பாக்குறதுனால வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில ஒரு மாற்றம், real estate business, share market, commission எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த விசாகனத்துல பிறந்தவங்க எதுலையுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போறவங்க ரொம்ப நாகரிகமான குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். விசாகனத்துல பிறந்தவங்க இனிமேல் லைஃப்ல பாருங்க செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு வருது. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்பு கல்வியோ தொழில் உத்தியோகத்துல ஒரு மாற்றமோ சூப்பரா இருக்கும். மெயினா ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, நகை கடை வச்சிருப்பாங்க, ஷேர் மார்க்கெட்டிங் பண்ணுவாங்க, கமிஷன் ஏஜென்ட் பண்ணுவாங்க, எல்லாம் சூப்பரா இருக்கு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி துலாம் ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய அக்டோபர் மாசம் 9ஆம் தேதிக்குள்ள மாற்றம் உள்ள சுக்கிர பெயர்ச்சியாகவே அமைகிறது.